எலியை சுட்டு துண்ணுவோம், எல்லாத்தையும் சுட்டு.
ஆ
எங்கள் பாரம்பரிய பழக்கம் அது.
ஆ
எங்களுடைய ஜாதி முன்னோருங்க முன்னோருங்க ஏற்றி விட்டது அது.
இயற்கையாக சாப்பிட்றீங்க.
ஆமாம்,
எப்படி செய்கிறது அதெல்லாம்?
ஆ சாப்பிடுவோம்.
அதெல்லாம் வீட்டில்.
அதெல்லாம் எப்படி நம்ம குழம்பு மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைப்போம்.
என் பேர் கண்ணன்.
எவ்வளோ நாளாக இந்த ஏரியாவில் இருக்கிறீங்க?
நான் ஒரு வருஷமாக இருக்கிறேங்க.
இது முன்னாடி எங்கே இருந்தீங்க?
இது முட்டை ரெடியமலை இருந்தோம், செங்கல்பட்டு ரெடியமலை.
ரைட்டு, செங்கல்பட்டு இடமெல்லாம் மார்க்கெட் மேலேயா?
ஆ, மார்க்கெட்டு மேலே.
ஓகே. எவ்வளோ ஏன் அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்க?
அங்கே அங்கே வந்து இடம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் பட்டா வாங்கின்னு இங்கே வந்துட்டோம்.
ஆ,
இப்போ வந்து இறையிலேருந்து வந்து ஐம்பது குடும்பம் இங்கே இருக்கோம்.
ஐம்பது குடும்பம். மீதி பேர்லாம்
மீதி பேர்லாம் வரல.
வரல. இங்கேருந்து உங்களுக்கு ஓகேவா அந்த இடத்துல இந்த இடம் வசதி?
ஆ,
இது எவ்வளோ சென்ட் ஒரு ஒரு வீடும்?
ஒன்றரை சென்ட்டு.
ஒன்றரை சென்ட் ஐம்பது வீடு ஃப்ரீ தான்.
ஆ, அது கலெக்டர் மூலிமா நாங்கள் போயிட்டு வாதாடினோம்.
யார் கொடுத்தா?
வாதாடி அவங்கக்கிட்ட பெட்டிஷன் போட்டு எங்களுக்கு இந்த இடம் பிடிக்கல, தண்ணி வசதி இல்லை, எதுவும் இல்லை, எங்கள் வீட்டு வசதின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து தான் இது.
ஆ, இப்போ இங்கே எப்படி பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு தனியாக நடு காட்டில் இருக்கிற மாதிரி இதை பஸ்ஸுலாம்
எங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே வசதி உண்டு.
ஸ்டாப்பிங்கு
இதோ எங்கள் பக்கத்துலேயே இருக்குது.
உங்கள் ஏரியாவிலே நிற்கிது. இந்த ஊருக்கு எதனா பேர் வச்சுருக்காங்களா?
ஆ ஆ ஏரிக்கரைன்னு இருக்கும்.
ஏரிக்காரன்னா உங்கள் ஏரியா.
ஆமாம், ஏரிக்கரை பெருப்புச்சேரின்னு பேர்.
ஓகே. இப்போ நீங்கள் பசங்க ஸ்கூல்லாம் எப்படி?
பசங்க ஸ்கூலில் சென்னேரி போனோம்.
ஆ,
சென்னேரி கொண்டு போய் சேர்த்துக்கிறாங்க.
ஓ, எவ்வளோ பசங்க படிக்கிறாங்க?
ஒரு ஒரு பத்து பாஞ்சு பசங்க படிக்கிறாங்க.
Super super. உங்களுக்கு வசதி எல்லாமே கிடைக்குதா?
ஆ, வசதி கரண்ட்டுனா இது வந்து
கரண்ட்டே இல்லாமல் இருந்தது நாங்கள், இப்போ எப்படி கரண்ட்டு கொடுத்தாங்க?
தண்ணி வசதி
அப்பார்ட்மெண்ட்டுங்க தனியாக வந்து நாங்கள் இருட்டில் கண்டதுன்னு சொல்லிட்டு யாரோ வந்து டெம்பரரியாக போட்டு போனாங்க.
இந்த அந்த இது தானே சூரியன் அது லைட்டு.
ஆ, அதான் டெம்பரரியாக போட்டு போனாங்க. இருட்டில் கிடக்குறாங்களா அப்படி.
எவ்வளோ நாள் இருட்டில் இருந்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு மூணு நாலு மாதம் இருந்தோம் இருட்டில். அதுக்கப்புறம் தான் வந்து இது கொடுத்தாங்க.
கரண்ட் கரண்ட்டே இல்லாமல் நாலு மாதம் இருந்தீங்க.
இருந்தோம் இருட்டில்.
அப்பா, இப்போ இது வந்து நான் லைட்டு மட்டும் எரியுமா இதில்?
ஆ, லைட்டு வேணும். ரெண்டு லைட்டு போட்டுக்கிறாங்க. உள்ளே ஒரு லைட்டு, வெளியே ஒரு லைட்டு.
ஆ,
வெளியேனாக்கா வெளியில் போகிறதுக்கு, வெளியில் போனாக்கா ஒரு லைட்டு, உள்ளே ஒரு லைட்டு.
தண்ணி குடிக்கலாம்
தண்ணி குடிக்கணும்னா சென்னேரிக்கு போனோம்.
எப்படி இது வாழ்வாதாரம்? ஓகேவா? எதனா தேவை இருக்குதா கவர்மெண்ட்டுக்கிட்ட?
கவர்மெண்ட்டில் ஒன்றும் எனக்கு என்ன பண்ணணுன்னு கேட்டேன்னா, எனக்கு மெயினாக எது ஒன்றுனா கரண்ட் வசதி வேணும், தண்ணி வசதி வேணும்.
ஆ, ஓகே. தண்ணிலாம் இல்லை, பசங்களாம் அங்கே தான் போகணும்.
ஆமாம், இதோ பக்கத்தில்.
குளிக்க கொள்ளலாம் இடம் எங்களுக்கு உங்கள் எங்கே எங்கே தனியாக இடம் வச்சு வச்சுக்கிறீங்க?
ஆ, தனி தனியாக பாத்ரூம் மாரி சின்னதாக கட்டிக்கிறோம்.
ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும்
குட்டியில் குட்டியில் மொண்டாந்து ஊற்றி கிடக்குறோம்.
ஆ,
குட்டை தண்ணி. எந்த தண்ணியை?
இதோ ஏரிலேருந்து
குட்டை தண்ணி தான் அங்கே ஒரு குட்டை கிடக்குது, அதில் மொண்டாந்து சாமான் தேய்க்கிறோம். அதில் தான்
ஏரிலேருந்து மண் வந்து ஊற்றுவோம். அதுதான் எங்களுக்கு மெயினாக என்ன வேணும்னு கேட்டோம்னா தண்ணி வசதியும் கரண்ட் வசதியும் வேணும்.
வேலை வாய்ப்பெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
வேலை வாய்ப்பெல்லாம் செங்கல்பட்டு தான் போகணும்.
என்ன வேலை?
எனக்கு எல்லா வேலையும் தெரியும். கொத்தனார்லேருந்து எல்லாம் வேலையும் செய்வோம்.
ஏ
பெரியார்லேருந்து எல்லா வேலையும் செய்வோம். கூலி வேலை தான்.
வீட்டு வேலை செய்கிறோம், வீட்டு வேலை.
ஆ, எந்த வேலை?
இவங்க வீட்டு வேலை செய்கிறாங்க, நான் கூலி வேலை செய்கிறேன். அதான் என் பேர் தான் கண்ணன் சொன்னேனே.
உங்களுக்கு பேர், உங்கள் பேர்? கண்ணா. எத்தனை பசங்க உங்களுக்கு?
எங்களுக்கு ரெண்டு பசங்க.
ஓகே. வேறு என்ன இங்கே எதனா பிரச்சனை? பூ பா பாம்பு வேறு எதனா பிரச்சனை இருக்குதா இங்கே எதனா?
பாம்பு கூட வருதுப்பா,
பாம்பு பாம்பு அது மட்டும் வந்து இப்போ வரது கிடையாது.
ஆ,
பாம்பு கூட வருது. பாம்பு நண்டு துறக்கா எல்லாமே வருது.
எனக்கு கேட்டினா அதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ வரது கிடையாது.
ஏதோ சொல்கிறாங்க. என்ன வருது?
நண்டு துறக்கா பாம்பு எல்லாமே வருது.
ஆ
த மழை பெஞ்சா தண்ணி வந்து நிற்கும்.
ஆ,
எல்லா இதுலேயும் கஷ்டத்தை பட்டு
என்ன பண்ணீங்க அதெல்லாம் வந்தால்? விடு, என்ன பண்ணீங்க அதெல்லாம் வந்தா?
நாங்கள் என்ன பண்ணுவோம், வந்தால் அடி போயில தைச்சி விடுவோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, என்ன சாப்பிடுவீங்க நீங்கள்?
எங்க
என்ன சமையல்லாம் உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்குதா?
எங்கெல்லாம் வந்து நாங்களாம் எலி எலி பிடிப்போம், எலி சாப்பிடுவோம்.
எலி சாப்பிடுவீங்களா?
ஆ, அணியம்புல எல்லா இதுவும் சாப்பிடுவோம் நாங்கள்.
எலி, அணியாம்புல, கீரிப்புல, உடும்பு எல்லாமே துண்ணுவோம்.
ஓகே, இயற்கையாக சாப்பிட்றீங்க.
ஆ ஆ சாப்பிடுவோம்.
ஆமாம், அதெல்லாம்
எப்படி செய்கிறது அதெல்லாம்?
அதெல்லாம் எப்படி நம்ம குழம்பு மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைப்போம்.
வீட்டில்
இல்லை சும்மா சொன்னால் நல்லா இருக்கு. எலி எப்படி செய்கிறீங்க?
இல்லை இல்லை, அதான் அப்படி தான் செய்வோம் செய்வோம்.
ஓகே.
சுட்டு துண்ணுவோம், சுட்டு துண்ணுவோம்.
எதை?
அணில எலியை சுட்டு துண்ணுவோம், எல்லாத்தையும் சுட்டு.
ஆ
எங்கள் பாரம்பரிய பழக்கம் அது.
ஆ,
எங்களுடைய ஜாதி முன்னோருங்க முன்னோருங்க ஏற்றி விடுது அது.
இருள
ஏ எலி சாப்பிட்றதா?
ஆமாம், எலி சாப்பிட்றது வந்து எங்கள் முன்னோர் முன்னோருங்க எனக்கு முன்னாடி தாத்தா பாட்டி எல்லாம்
இருள
ம்,
அவங்க கொடுத்தது தான் நாங்கள் இப்போ பாரம்பரியம் பார்த்துறோம். அதை
ஓகே ஓகே.
அதை தான் நாங்கள் சுடுறது.
வே என்ன என்னென்னலாம் சாப்பிடுவீங்க? எலி வேறு, உடம்பு அநியாயம்.
எலி, உடும்பு, அணியாம்பலை எல்லாம் காட்டுக்குள்ளே தான் போயிட்டு
இதெல்லாம் எங்கே பிடிப்பீங்க?
இப்போ எங்கே பிடிக்க விட மாட்டேன்றாங்க.
எங்கன்னா போயிட்டு
இப்போ தான் அப்போ சா பிடிக்க விட்டாங்க, இப்போ பிடிக்க விட மாட்டான்ட்டாங்க.
ஓஹோ, பிடிக்கக்கூடாதுல்ல.
இப்போ பாராஸ்ட் வந்துருச்சு, அதுதான் மெயின். காட்டுக்குள்ளே நுழைஞ்சா எதனா பிடிச்சின்னு வருவோம்.
ஆ, இல்லை.
கோயம்பு அப்படி எங்களுக்கு கோயம்புக்கா தான்.
எதுனா மீன் மீன் கறி முட்டை அவ்வளோதான் நாங்கள் வாங்கி வந்து சாப்பிட்றது.
ஓ, நீங்கள் தான். ஆ,
அதான் இப்போ அதான் பிடிக்க விட மாட்டேன்றாங்களே.
சூப்பர்.
அதுமாரி தான் நாங்கள் ப நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் படுத்துருவோம்.
எத்தனை மணிக்கு தூங்குவீங்க, எத்தனை மணிக்கு ஏந்துப்பீங்க? ஆ,
படுத்துட்டு காலைல ஒரு நாலு அஞ்சு மணிலாம் ஏஞ்சிக்குவோம், ஆறு மணிக்கு ஏஞ்சிக்குவோம். ஏஞ்சிட்டு எங்கள் வேலை வந்து தான் நாங்கள் பார்ப்போம்.
Super super. நாலு மணிக்கு ஏந்துறது தான் மனிதன்.
ம்
ஆமாப்பா.
வாங்க உள்ளே வாங்க.
ஓகே, இவ்வளோ தான் வீடு இல்லை?
ஆமாம், வாங்க உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, ஃபுல்லாக வந்து வாங்க வாங்க, ஃபுல்லாக வாங்க, உள்ளே வாங்க.
ஷூ ஷூ போட்டுனுக்குறேன் சார். ஷூ போட்டுனுக்குறேன் நான். ஒழுவாதா மழை பெஞ்சா?
ஆ, அதுதான் தார் பாய் கொடுத்துருக்காங்க, தார் பாயம் போட்டுது.
இதில் தான் எல்லாருமே எல்லா வீடும் இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எல்லா வீடும் இப்படி தான். நாங்கள் எப்படி இருக்கோம் அதுமாதிரி தான்.
ஆ, தண்ணிலாம் வரும் போல மழை பெஞ்சா?
ஆமாம் ஆமாம், வருவோம். அதுதான் தார் பாய் கொடுத்துருவோம், போட்டுக்குவோம்.
இல்லை கீழேயே தண்ணி வராது, ரொம்ப டவுனாக இருக்குது தரையோட.
தரையோட தண்ணி வந்தாலும் அது ஒதுங்கி போயிடும்.
ஆ, மழை காலம் வெயில் காலம் எல்லாமே கஷ்டம் தான் போலல.
ஆமாம் ஆமாம்.
எதுவுமே கிடையாது. டிவிலாம் எந்த வீட்லையும் டிவி கிடையாதா?
டிவியில் அது கரண்ட்டு இருந்தால் தான் டிவி போட முடியும். கரண்ட்டில் எப்படி போட முடியும்?
ஆமாம்ல.
இருக்குதே லைட்டு கிடையாது ஒரு நைட்டில், அது எப்படி டிவி போடணும்?
ஒரே ஒரு ஒரே ஒரு லைட்டு, அடுப்பு கேஸா
ஆ, இல்லை இல்லை, சாதா அடுப்பு, இல்லை நெருப்பு அடுப்பு தான், விறகு அடுப்பு.
நெருப்பு அடுப்பு தான், விறகு அடுப்பு தான், அவ்வளோதான். ஆனால் ஏழு மணிக்கு படுத்துட்டு காலைல நாலு மணிக்கு எழுந்துறீங்க.
அதான் அதான் எங்கள் தொ தொழிலே அதான் ஓடணும். சேனல் தான் ஓடி ஆகணும்.
இது வந்து உங்களுக்காக கட்டப்பட்ட கோயிலா?
நானே கட் நான் வச்சது இதை வந்து நான் வச்சது.
எல்லாரும் அங்கே இருக்கிற ஐம்பது பேரும் சம்மதமா?
எல்லாமே சம்மந்தம் தான் வருவாங்க.
என்ன கோயில்? சாமி கோயில்.
இதுதான் கன்னிமாரு, கன்னிமாரு,
எங்க இவங்களா? யார் யார் அந்த துணி மூடின பின்னாடி என்ன இருக்குதா?
கன்னிமார் கோயில். அதாவது எங்கள் என் குலதெய்வம்.
ஓ, கன்னி மாரியா? கன்னின்னா அந்த அங்கே இந்த மணப்பாக்கத்தில் இருக்கும் அந்த கோயிலா?
ஆ, அந்த கோயில் தான் அது. நாங்கள் வச்சு நாங்கள் கும்பிட்றது.
சூப்பர்.
என்னென்னலாம் பூஜை பண்ணுவீங்க எப்பப்போல்லாம்? என்
அப்போ வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவான்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை.
ஆமாம்.
இந்த கூழ் ஊற்றுறது கூழ் ஊற்றுறது கூழ் ஊற்று
அதேமாதிரி ஆடி மா ஆடி மாதம் சாமி ஆடி மாதம் சமைச்சு பண்ணுவோம். மூணாம் வாரம் ஆடி மாதம்.
உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ சாமிக்கு செஞ்சிடுறீங்க.
ஆமாம், ஆடி மாதம்.
இல்லை, வீடை விட கோயில் நல்லா இருக்குதே. ஒரு தரை வீட்டு வீட்டு தரையை விட கோயில் தரை தான் நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தரை போடல, ஆனால் கோயிலுக்கு தரை போட்டு வச்சுக்கிறீங்க நல்லா சூப்பராக.
இது என்ன தேவைன்னா எங்களுக்கு வெளிச்சம் வேணும். பசங்க படிக்கிறதுக்கு போகிறதுக்கு தண்ணி வசதி இல்லை, ஒரு கரண்ட் வசதி கிடையாது. முன்ன மெயின் எங்களுக்கு அதான். அவங்க வீடு எப்போ கட்டி கொடுத்தாங்களோ எங்களுக்கு தேவையில்ல. எங்களுக்கு முன்ன மெயினாக வந்து கரண்ட்டு வசதியும் தண்ணி வசதியும் எங்களுக்கு வேணும்.